எத்தனை விதமான தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளையும் நீக்கி நம்ம கேட்ட வரத்தை அள்ளி கொடுப்பவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான ஒரு வரி மந்திரத்தை தினமும் நீங்க சொல்லி வர உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள், நோய்கள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் முருகப்பெருமான் பார்த்து அதை சரி செய்து நமக்கு கேட்ட வரங்கள் எதுவோ அதை நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் நம்ம வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்த்து போராடக்கூடிய தைரியத்தை கொடுக்க வல்லவர், மனசக்தியை கொடுக்க வல்லவர். நம்ம வாழ்க்கையில தீராத எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி வேண்டி ஒப்படைத்தாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் கர்ம பாவ வினைகளும் படிப்படியாக குறைந்து நம்ம கேட்ட வரங்களை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகலாம், சிலருக்கு சீக்கிரமாக கிடைக்கலாம். ஆக மொத்தம் முருகப்பெருமான் நம்ம கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பவர். பொறுமையோடு நம்பிக்கையோடு நம்ம முருகப்பெருமானை வழிபட்டாலே நம்மளுடைய எல்லா விதமான கர்ம பாவ வினைகளும் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். நம்மளுடைய பாவ வினைகள் கர்ம வினைகள் குறைந்தாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நம்ம வாழ்க்கையிலும் முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதனால முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் கிட்ட நீங்க எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் ஒப்படைச்சிட்டு நீங்க உங்களுடைய முயற்சியை செய்யுங்க, உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நம்ம முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம் அதை வந்து நம்ம பார்க்கலாம். என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். தினமுமே காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி அந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் போது இந்த வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களால் முடிந்த முறை ஒரு முறைனாலும் சொல்லலாம், பதினோரு முறை, இருபத்தேழு முறை, நூற்றி எட்டு முறை சொல்ல நேரம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு நூற்றி எட்டு முறை முருகப்பெருமானை நினைத்து சொல்லுங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக. குறைந்தபட்சம் ஒரு ஆறு முறை, அதிகபட்சமாக நீங்கள் நூற்றி எட்டு முறை கூட தாராளமாக சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து முருகப்பெருமான் நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் சரி பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு சொல்லுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கைக்கான பலனை, அர்த்தத்தை முருகப்பெருமான் கொடுத்து நமக்கு அருள் புரிவார். உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you all.